ஆத்திச்சூடி கதைகளில் இன்றைய தலைப்பு இணக்கம் அறிந்து இணங்கு. நட்பு செய்யத்தக்கவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும் என்பது இதன் பொருள். தம்மை காட்டிலும் உயர்ந்தவர்களோடு நட்பு கொண்டால் ஒருபோதும் அவர்கள் நம்மை மதிக்க மாட்டார்கள். அற்பர்களோடு நட்பு கொண்டால் உயிருக்கு ஆபத்து நேரிடும். ஆதலால் ஒருவனிடத்து நட்பு கொள்ளும் முன் நன்றாக ஆராய்ந்தே நட்பு செய்ய வேண்டும். ஒரு முனிவர் காட்டில் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாய் அவர் உண்டு கழிக்கும் எச்சிலை தின்று அவரை விட்டு பிரியாமல் இருந்தது. ஒரு நாள் இந்த நாயின் மேல் ஒரு கலைமான் பாய்ந்து வர இந்த நாயையும் தவசி தமது தவத்தின் வல்லமையால் ஒரு கலைமானாக ஆக்கிவிட்டனர். வந்த கலைமான் ஓடிவிட்டது. நாயும் கலைமான் உருவத்தோடு தவசியை விட்டு நீங்காமல் வாழ்ந்திருந்தது. பிறகு ஒரு நாள் புலி ஒன்று இந்த மான் மேல் பாய தவசி இதனை ஒரு பெரும் வேங்கை புலியாக மாற்றிவிட்டனர். வந்த புலி ஓடிவிட நாய் புலி தவசியிடம் தங்கியிருந்தது. பிறகு ஒரு நாள் சிங்கம் ஒன்று இப்புலியை எதிர்க்க முனிவர் இதனையும் சிங்கமாக்கினார். இவ்வாறாக முடிவில் இதனை சரபமாகவும் முனிவராக்கிவிட்டனர். முனிவரின் அருளால் அவரை அடைக்கலம் அடைந்த நாய் வலிமையுள்ள சரபமாகி தனக்கு நிகர் எதுவும் இல்லாமல் அளவற்ற செருக்கோடு அங்கு வாழ்ந்து வந்தது. இவ்வாறு இருக்கும்போது அந்த நாய் சரபம் பின்வருமாறு யோசிக்கத் தொடங்கிற்று. இந்த முனிவர் அருளால் நாம் இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அடைந்தோம். நமக்கு நிகரான வல்லமையுடைய பிராணி இந்த உலகில் கிடையாது. இனி ஒரு காலத்தில் தவசி நம்மேல் என்றைக்காயினும் கோபம் கொண்டால் நம்மை இழிந்த நாய் நிலைக்கு கொண்டு வந்து விடுவாரே. ஆகவே அவர் அப்படி செய்வதற்கு முன் நாமே அவரை விழுங்கிவிட்டால் பிறகு நம்மை வெல்பவர் இந்த உலகில் இல்லை என்ற எண்ணம் கொண்டு தவசி கண்ணை மூடி தவம் செய்து கொண்டிருக்கையில் இந்த நாய் சரபம் அவருக்கு பின்புறமாக தன் வாயை பிளந்து இறகை விரித்து அதிக வேகமாக அவரை விழுங்க வந்தது. எல்லாம் தெரிந்த அந்த முனிவர் உடனே தன் கண்ணை விழித்து, ஓ பழைய நாயே, இப்படி வா என்று கூவி அழைத்த மாத்திரத்தில் அந்த சரப உருவம் நீங்கி பழைய நாய் தன் சுய உருவத்தோடு அங்கு நின்றது. அற்ப குணமுள்ள நாயை தன்னிடத்து அணுக விட்டதால் அந்த தவசி உயிரிழக்கும் தருவாயில் இருந்தார். தவத்தின் வல்லமையால் தீங்கணுகாததாயிற்று. சிற்றினம் சேர்தலால் உண்டாகும் தீமை இக்கதையினால் விளங்கும்.